ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், மத்திய அமைச்சரவை ஏற்பு அப்படின்னு செய்திகள்ல வருது. தேவையான அரசமைப்பு சட்ட திருத்தங்களை செய்ய முடியுமா முடியாதா, அல்லது மணிபில் மாதிரி இதை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பல்வேறு எதிர்ப்புகளை கடந்த காலத்துல எதிர்கட்சிகள் சொன்னதற்கு பிறகும் கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் பரிந்துரைகளை மத்திய அமைச்சரவை ஏற்கிறது அப்படின்னு செய்திகள் வருது. எப்படி சார் பாக்குறது?
இல்ல, அவங்க எனக்கு என்ன தோணுதுன்னாங்க, இப்ப இருநூத்தி நாற்பது இடம் கிடைச்சிருக்கிறதுல பெரும்பகுதியான இடம் அவங்க நினைக்கிறாங்க அவங்களுடைய இந்துத்துவ கொள்கைக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பலப்படுத்துறதுக்கு, இது மாதிரி அவங்க சொன்னது மேல நம்பிக்கை உள்ளவங்க ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அந்த வாக்கு வங்கியை இழந்து விடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் தொடர்ந்து பல காரியங்கள் வக்ஃப் போர்டு விஷயத்துல பண்ணது, ஸோ மசோதா கொண்டு வர முயற்சி பண்ணது, அடுத்து இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், இதெல்லாம் அதுக்காகத்தான் செய்யறாங்க. அதாவது நாங்க எங்க கொள்கையில உறுதியா இருக்கோம் அப்படின்னு அவங்ககிட்ட காட்டுறதுக்கும் இந்த இருநூத்தி நாற்பது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா கூட்டி, because they are very good in election manoeuvring and election management, அதுல சந்தேகமே கிடையாது. அதனால இப்ப அடுத்து யூபிஎல் வந்து மறுபடியும் செல்வாக்க கூட்டுறதுக்கான முயற்சி, எதனால தோத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த தோல்வியை அந்த காரணங்களை வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனா ஒரிசால வந்து இவங்க பெற்ற வெற்றி இனிமே மறுபடியும் பெற போறதில்லை. ஏமாத்தி ஓட்டு வாங்கினாங்கன்னு சொல்லி இவர் மேல பட்நாயக் மேல இப்ப ஆதரவு பெருகி இருக்கு. இந்த மாதிரி பல விதமான இது இருக்கு. ஆனா தன்னுடைய வாக்கு வங்கி அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறது இந்த இந்துத்துவா கொள்கையை பத்தி நம்புறவங்க, அடுத்து இந்த ராமரு இதெல்லாம் வந்து நம்புறவங்க, அடுத்து வந்து இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நம்ம சொல்றதெல்லாம் நாட்டு நலனுக்கு நம்புறவங்க, இப்படிப்பட்டவங்க நம்ம ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கணும். அப்ப அதையே திரும்ப திரும்ப பேசணும். சிஏஏ அது மாதிரிதான்.
அதே திரும்ப ஆனா இந்த தேர்தல் இப்ப நடக்கிற தேர்தலில் கூட சட்டம் சட்டப்பேரவை தேர்தலில் கூட மகாராஷ்டிரா தேர்தலை அவர்கள் வந்து அறிவிக்கவே இல்லை. ஒரே சமயத்துல காலியாகக்கூடிய தேர்தல்கள் கூட ஒரே நேரத்துல நடத்தாம அவங்க மேனோவர் பண்றாங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமா,
அவங்க எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு சின்சியராக இருப்பார்கள்?
இல்ல அவங்க இது வந்து இதுல கேபினெட்ல வந்து என்ன அப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு பத்திரிகையில செய்தி வருதுன்னா, இதை நடத்துறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எடுக்கப்படும். இப்போ உடனடியாக நடத்த போறோம்னு சொல்லி அவங்க சொல்லலை, ஸ்டெப்ஸ் எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து லா கமிஷன் வந்து இதுக்கு தன்னுடைய ரெக்கமெண்டேஷனை கொடுக்கணும். லா கமிஷன் வந்து என்னென்ன சட்டங்கள்லாம் இதனால மாற்றப்பட வேண்டியிருக்கும்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் டெசிஷன்றாங்க. If you want to do it, these are all the things you have to do அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிடுவாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டம்படி, இன்னைக்கு உள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டம்படி இதை பண்ண முடியாது அப்படிங்கிறத பத்தி யாரும் கூற போறதில்லை. நீங்க பண்ணணும்னா இந்தந்த சட்டங்கள் எல்லாம் திருத்தணும்னு சொல்லி சொல்ல போறாங்க. அந்தந்த சட்டங்களெல்லாம் திருத்துறதுக்கு வந்து நிச்சயமா வந்து எதிர்கட்சிகள் வந்து ஒப்புதல் தர மாட்டாங்க. இப்போ உதாரணமா ஒரு ரெக்கமெண்டேஷன், அந்த இவர் இப்போ ஃபார்மர் பிரசிடென்ட்டுடைய குழு ஒரு ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இதுக்கு கர்நாடகாவுக்கும் ஒரே நாள்ல எலெக்ஷன் வச்சாங்கன்னு சொல்லி வைங்க. அதுல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பிஜேபி வந்துருச்சு, கர்நாடகாவில் காங்கிரஸ் வந்துருச்சுன்னு வைங்க. இவங்களுடைய திருவிளையாடல ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வருஷத்துல காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் அரசை கவிழ்ப்பாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, அப்படி கவிழ்த்தா இவங்க என்ன சொல்றாங்க, அடுத்து தேர்தல் நடத்தி வர்ற அரசு வந்து மீதி நாலு வருஷத்துக்கு தான் இருக்கும். ஏன்னா மொத்த ஒரு சட்டமன்றத்துடைய ஆயுள் வந்து அஞ்சு வருஷம், ஒரு வருஷம் ஏற்கனவே கழிஞ்சிருச்சு அப்படின்னு கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. இதை எதிர்கட்சிகள் வந்து நிச்சயமா வந்து எதிர்க்கிறாங்க, சந்தேகம் இல்லாம எதிர்க்கிறாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்து இருந்தா பாக்கணும். இது வந்து சட்டமாக்கணும்னா பாராளுமன்றத்துல மசோதா தாக்கல் பண்ணலாம். வக்ஃப் போர்டுக்கு தான் தாக்கல் பண்ணாங்க. தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் வந்து சந்திரபாபு நாயுடு என்ன சொன்னாரு, நிதிஷ்குமார் என்ன சொன்னாரு, அதனால வந்து ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பி விட்டாங்க. அப்ப இவங்க என்ன சொல்லலாம் மக்கள்கிட்ட போய், அதாவது தன்னுடைய வாக்கு வங்கிட்ட நாங்க செய்யணும்னு தான் நினைக்கிறோம், ஆனா நீங்க எங்களுக்கு பரிபூர்ண மெஜாரிட்டி கொடுக்கல, அதனால இவங்கெல்லாம் வந்து குப்பை கொட்டிட்டு இருக்காங்க, மறுபடியும் எங்களுக்கு அந்த மெஜாரிட்டி கொடுங்க, இது எல்லாத்தையும் நாங்க சட்டமா கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றதுதான் இவங்களுடைய நோக்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
என்னுடைய ஆடியோல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதாக நண்பர்கள் சொல்றாங்க. இது என்னன்னு எனக்கு புரியவில்லை. சரி சார், நான் மியூட்ல போட்டே வந்துடுறேன். ஒரே நாடு துடிப்பான ஜனநாயகத்தை நோக்கி போறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல்னா துடிப்பான ஜனநாயகம் அது அப்படின்னு சொல்றாரு பிரதமர். நடைமுறை சாத்தியம் இல்லாத இந்த திட்டத்தை தேர்தல் வர்ற நேரத்துல உண்மையான பிரச்சனைகள்ல இருந்து திருப்பு திசை திருப்புறதுக்காக செய்யறாங்க அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே சொல்றாரு. நீங்க அது ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க?
இதனால ஒன்றும் துடிப்பான ஜனநாயகம் வந்துட போறதில்லை. துடிப்பான ஜனநாயகம் வந்து ஆயிரம் ஆயிரம் காலியாகும் போது தான் துடிப்பான ஜனநாயகம் வரும். கொள்கை ரீதியாக ஒரு கட்சியில் சேர்ந்து அந்த கட்சியின் சார்பாக தேர்தல் நின்று வெற்றி பெற்று விட்டால் அந்த கட்சிக்கு விசுவாசமா இருக்கணும்.
அந்த கட்சியுடைய கொள்கையிலிருந்து கட்சியே மாறி போச்சுன்னா அந்நியாரம் ஃபைட்டிங் ஃப்ரம் விதின் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஆனா பலனை எதிர்பார்த்து கட்சியிலிருந்து மாறுறது அல்லது எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்றது, இதுல பெங்களூர்ல அப்படித்தான், கர்நாடகாவில் அப்படித்தான் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். மத்திய பிரதேசத்துல அப்படித்தான் வந்து காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்த்தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுல எங்க துடிப்பான ஜனநாயகம் வருது? இடிப்பான ஜனநாயகம் தான் வருது, துடிப்பான ஜனநாயகங்கிறது வருது
வரல. ஆனா இதுக்கு கன்வின்ஸ் பண்றதுக்காக என்னென்னலாம் செய்திகள் வருதுன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏழு நாடுகள்ல ஏற்கனவே நடைமுறையில இருக்குது அப்படின்னு அந்த அறிக்கையில, ராம்நாத் கோவிந்த் குழு அறிக்கையில தகவல் இருக்கிறதாக சொல்றாங்க. அதாவது ஜெர்மனி, ஸ்வீடன், பெல்ஜியம் உட்பட ஏழு நாடுகள்ல நடைமுறை நடைமுறையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சைஸ் ஆஃப் the country, அந்த நம்பர் ஆஃப் அசம்பிளிஸ் அப்படிங்கிறது எல்லாம் எதையுமே இல்லாம மொட்டையாக இப்படி ஒரு கணக்கு சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, ஸ்வீடன்ல வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸே கிடையாது. அங்க வந்து ஒரே ஒரு அரசு தான், மாநில அரசுன்னு கிடையாது. அவங்க ஸ்வீடன்ல வந்து உள்ளாட்சிகளுக்கு வந்து ஒரே அடியா ஒட்டுமொத்தமா தேர்தல் நடத்துறாங்க. அடுத்தது இந்த முனிசிபல் பாடிஸ் இவங்களுக்கெல்லாம் தேர்தல் நடத்துறாங்க. அதை பத்தி இவங்க வந்து அதையும் இந்தியாவை எப்படி ஒப்பிட்டு பார்க்க முடியும்? அதாவது அவங்களுக்கு தேவைன்னா எந்த விதமான லாஜிக் வேணாலும் இல்லாஜிக்கே லாஜிக் மாதிரி பேசுவாங்க. அதுக்கு இது ஒரு உதாரணம். இன் பிரின்சிபிள்னு சொல்லி கேட்டீங்கன்னா இன் பிரின்சிபிள்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் வந்து சட்டமன்றங்கள்ல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட இந்த சட்டமன்றம், அதன் வழியாக ஒரு கேபினட்டை ஃபார்ம் பண்ற ஒரு சட்டமன்றம் ஐந்து ஆண்டுகளுக்கு அந்த ஆட்சி நிலையா இருக்கும் அப்படின்னா நிச்சயமா வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தலாம், தேர்தல் செலவுகள் குறையும், நிஜம்தான். ஆனா இந்த தேர்தல் செலவுகள் குறையுங்கிறதுக்காக வேண்டியோ, ஒரே நேரத்துல நடத்துறது அட்மினிஸ்ட்ரேஷன் கன்வீனியன்ஸா இருக்குங்கிறதுக்காக வேண்டியோ சட்டமன்றங்களுடைய இறையாண்மையை காலி பண்ணிடக்கூடாதுல்ல. இப்ப அதையெல்லாம் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க.
அது அதற்கு தேவையான அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் முதல்ல வரணும். பிக்சட் டேர்ம், நீங்க என்னதான் மெஜாரிட்டி இருக்கு இல்லைன்னு வந்தாலும் பிக்சட் டேர்ம் வந்து அந்த அசம்பிளி இருக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலைப்பாட்டுக்கு வந்தா தானே பண்ண முடியும்.
ஆமா,
யாருக்கு மெஜாரிட்டி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அசம்பிளிக்குள்ள நீங்க வந்து நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து தான் ஆகணும். ஒரு நேஷனல் கவர்மெண்ட் மாதிரியோ ஆல் பார்ட்டி கவர்மெண்ட் மாதிரியோ தேர்ந்தெடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கு அப்புறம் இதை பற்றி பேசினாங்கன்னா புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா அசம்பிளிய அப்படியே சஸ்பென்ஷன்ல வச்சுட்டு டைரக்டா பிரசிடென்சியல் ரூல் கொண்டு வந்து ஆட்சி நடத்துவதற்கு தான் அதற்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகம். அந்த ஒற்றை ஆட்சியை நோக்கி தான் இது எல்லாத்தையும் தள்ளுகிறார்களோ இந்த முழக்கத்தின் மூலமாக அப்படின்னு தோணுது.
ஆமா, உதாரணமா பாருங்க, கர்நாடகால ஒரு உதாரணமா கர்நாடகால அன்னைக்கு நடந்து மறுபடியும் நடக்குதுன்னு வைங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தோடனே இவங்க என்ன பண்ணலாம், கர்நாடகாவில் உள்ள காங்கிரஸ் எம்எல்ஏவை நாங்க வந்து கொஞ்சம் பேரை விலைக்கு வாங்கிடுவோம், அதனால கவர்மெண்ட்டுக்கு வந்துடும். கவர்மெண்ட்டுக்கு வந்துடும், நாங்கள் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண மாட்டோம். ஏன்னா விலைக்கு வாங்குறது வந்து இப்போ வந்து இது இந்த பொம்மை கமிட்டி ரிப்போர்ட்டுக்கு அப்புறம், பொம்மை ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் விலைக்கு வந்து ஃபார்ம் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்கள ரிசைன் பண்ண வைப்பாங்க. இதுல வந்து இருநூறு சீட்டு மொத்தம் இருக்குன்னா கர்நாடகா அசம்பிளியில இவங்களுக்கு வந்து தொண்ணூத்தி ரெண்டு கிடைச்சிருக்கு பிஜேபிக்கு, காங்கிரஸுக்கு நூத்தி எட்டு கிடைச்சிருக்கு, காங்கிரஸும் ஜனதாதளும் சேர்ந்து நூத்தி எட்டு கிடைச்சிருக்குன்னு சொல்லி வைங்க. இப்ப அந்த நூத்தி எட்டுல ஒரு இருபத்தி எட்டு பேரை இவங்க வந்து ரிசைன் பண்ண வச்சுட்டாங்கன்னா அந்த நூத்தி எட்டுல இருந்து இருபத்தி எட்டு போக அது எண்பதாயிருது, இது தொண்ணூத்தி ரெண்டாயிருது இல்லைங்களா? அப்ப ரிசைன் பண்ணதுனால இவங்க வந்து பதவிக்கு வந்துருவாங்க இன்னைக்கு உள்ள நிலைமையில. அப்படி இல்லைன்னா இவங்க இன்னொரு கேம் விளையாடலாம். அது கவர்மெண்ட் சிரமம் இல்லாத போயிருச்சுன்னு சொல்லி நாங்க வந்து சட்டமன்றத்தை கலைச்சிட்டோம்னா உங்க எல்லாருக்குமே பதவி போயிடும். காங்கிரஸ் காரங்க சொல்லலாம், உங்க எல்லாருக்குமே பதவி போயிடும். அதுக்கு நீங்க வந்து பேசாம என் மாசம் எங்க கூட வந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணிருங்க, சட்டமன்றம் அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும், எம்எல்ஏ பதவி அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும். இப்படி எத்தனையோ சித்து விளையாட்டு விளையாடலாம். இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு ஜனநாயகம் வந்து ஜனநாயகத்தின் ஆத்மா வந்து எல்லா இடத்துலயும் உயிரோடு இருக்கா அப்படின்னா குற்றுயிரும் கொலையுயிருமா எல்லா இடத்துலயும் உயிரோடு இருக்கு இந்தியாவுல. இதுதான் உண்மை. அந்த குத்துயிர் கொலையுயிரையும் காலி பண்ணிடுவாங்க, அதுதான் நடக்கும்.
ஓகே சார். அப்புறம் இங்க லோக்கல் இஷ்யூஸ் தான். திராவிட முன்னேற்ற கழகமும் விசிகாவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்றன அப்படின்னு திருமாவளவன் சொல்லி கொள்கை அளவுல திமுக கூட்டணியில பிளவு ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சித்தார்கள், அது ஏற்படாத நிலையில விரக்தி அடைந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, மதுவிலக்கு
கூடுதலாக கூடுதலாக இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்துக்கும் முடிவு கட்டுற விதமாக ஒரு லாஸ்ட் மைல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி காஞ்சிபுரத்துல ஒரு பொதுக்கூட்டத்துக்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறாங்க. இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரம் பச்சையப்பன் கல்லூரி திடல்ல திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய திமுக பவள விழா பொதுக்கூட்டம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. வழக்கமாக ஒரு கட்சி அல்லது கூட்டணியினுடைய பொதுக்கூட்ட அனௌன்ஸ்மெண்ட் வந்து செய்தி இல்லை. ஆனா இந்த சூழல்ல அது வந்து ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்க வேண்டியதாக இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, ஒரு சலசலப்பு ஏற்பட்டது உண்மை, அதை யாருமே மறுக்க முடியாது. திருமாவளவன் வந்து இந்த மாதிரி மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு வேணும்னு கேட்கறதுக்கு எல்லா பார்ட்டியும் கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னபோது அதிமுக கூப்பிடுவீங்கன்னு கேட்டதுக்கு அவன் எல்லா பார்ட்டியும் கூப்பிடுவேன் அவங்களையும் கூப்பிடுவேன்னு சொன்னதை வச்சு அது ஊதி பெருசாக பார்த்தாங்க. ஆனா அந்த சமயம் அவருடைய ட்விட்டர்ல வந்து இந்த தரம் அந்த ட்வீட் வந்து போட்டு போட்டு அழிச்சு போட்டு அழிச்சுங்கிறது வந்து ஒரு இது வந்து ஒரு அமைதியற்ற சூழ்நிலையை உருவாக்குனதுங்கிறது உண்மைதான். ஆனா முதல்வர் சந்திச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து ரொம்ப தெளிவா வந்து இப்ப அறிக்கை விட்டுருக்காரு, எங்களுடைய அரசியல் கூட்டணி தொடருது நம்பர் ஒன். இன்னொன்னு, இந்த மதுவிலக்கு இது பண்ணணும் அப்படின்னு கொண்டு வர்றதையும் வந்து அவர் இப்ப சொல்லியிருக்காரு, இந்தியா பூரா மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுதான் சரியானதா இருக்கு கேட்கறது. இதுக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாட்டுல மதுவிலக்கு இருந்தபோது ஆந்திராவிலையும் பாண்டிச்சேரிலையும் போய் ட்ரிங்க்ஸை வாங்கிட்டு வந்து இங்க குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நாட்டு மாநிலத்துடைய வருமானம் பறிபோகுதுன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. வருமானம் பறிபோகுதோ இல்லையோ, குடிக்கிறதுக்கு தடை இல்லாம தான் இருந்தது. இந்த ஊர்ல கிடைக்கலன்னா இன்னொரு ஊர்ல கிடைக்குது அப்படின்னு. அப்ப மதுவிலக்கு கொண்டு வரணும்னா நீங்க இந்தியா பூரா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது எல்லாமே ஒரு தியரட்டிக்கல் ஃபைட்டு தாங்க. ஏன்னா மதுவிலக்கு எந்த நாட்டிலையுமே நான் சொல்லியிருக்கேன் வெற்றிகரமாக நடந்ததில்லை. மதுவை மதுவின் கன்சம்ஷனை எந்த அளவுக்கு குறைக்கலாம், மக்கள் வந்து கன்சியூம் பண்றதை எந்த அளவுக்கு குறைக்கலாம், அதுக்கு என்னென்ன வழிமுறைகளை கையாளலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அடுத்து இது மது சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை. ஏழ் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுபவர்கள் துயரங்களினால் மது அருந்துகிறார்கள் என்றால் அந்த ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்ட துயரத்தை நீக்குவதற்கான பொறுப்பு, பொருளாதார வசதிகளை அவர்களுக்கு அதிகரிப்பதற்கான பொறுப்பும் கடமையும் அரசுகளுக்கு இருக்கின்றன. அது மாநில அரசா இருக்கட்டும், ஒன்றிய அரசா இருக்கட்டும். அதனால it is a very complicated issue. அது ரொம்ப செக்ரிகேட் பண்ணி மது மது விலக்குன்னு மது பற்றி மட்டும் பேசிட முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு இது நூறு மார்க் வாங்குன்னு சொன்னா தான் அட்லீஸ்ட் எழுபது மார்க்காவது வாங்குவான் அப்படிங்கிற ஐடியாவில் வந்து பேசுவாங்களே, அது மாதிரி இருந்தா சரி வரவேற்குது. மது விலக்கு பூர்ணமா கொண்டு வாங்கன்னு சொன்னா சரி பூர்ணமா கொண்டு வர முடியலன்னா இதையாவது பண்ணுங்க, படிப்படியா கொண்டு வரேனாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுப்பதற்கு இந்த மாநாடு பயன்பட்டால் அது வரவேற்க தகுந்ததுதான். அதே சமயம் கூட்டணி கட்சிக்குள்ள பிரச்சனை இல்லைன்னு ரொம்ப தெளிவுபடுத்திட்டாரு, அதுவும் வரவேற்க தகுந்ததுதான்.
ஆட்சியில பங்கு அப்படிங்கிற கொள்கை வந்து எங்களுக்கு உடன்பாடானது இல்லை. ஆட்சிக்கு வரணும்னு அதிகாரத்துக்கு வரணும்னு தான் நாங்க கட்சி நடத்துறோம், அது வேறு விஷயம். ஆனா அது எப்ப நடக்குங்கிறது வேறு சூழல்களை பொறுத்தது. இன்றைய சூழல்கள்ல இந்த குறுகிய காலங்கள்ல ஆட்சி அதிகாரத்துல பங்கு என்பது எங்களுக்கு உடன்பாடானது இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் தெரிந்த அவர்களுடைய அறிவிக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் அது. அதை திரும்பவும் மீண்டும் இந்த பிரசன்ட் கான்டெக்ட்ல கே பாலகிருஷ்ணன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் சொல்றாரு, ஜோதி பாசு பிஎம் ஆக முடியாம போனதுலயே இந்த நிலைப்பாடு தான் காரணம். நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார்?
ஆமா ஆமா உண்மைதான், அந்த நிலைப்பாடு தான் காரணம். மறைந்த யெச்சூரி வந்து ஜோதிபாசு பிரதமர் ஆகக்கூடாதுன்னு சொன்னதுல முதன்மையான ஒருவர். நம்ம பார்ட்டி அப்படியே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடுவோம், நம்ம மற்ற மற்ற பார்ட்டியோட அவங்கள பல பேர் புருஷவாக்கள், அது நம்ம வந்து எது- நில உடைமை பற்றி பற்றி என்னென்ன சித்தாந்தம் வச்சிருக்கோமோ அதுக்கு எதிரான சித்தாந்தம் உள்ளவங்க. என்ன உடன்பாட்டின் அடிப்படையில நம்ம வந்து அஹ், இப்ப ஜோதிபாசு வந்து பிரதம மந்திரி ஆக்கணும், காங்கிரஸை எதிர்க்கணுங்கிற ஒரே இதுல வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் உறுதியா நின்னாரு. அது உண்மைதான். லெஃப்ட் ஃப்ரண்ட் வந்து இதுல இன்னைக்கு கேரளாலேயோ அல்லது நேத்து மேற்கு வங்கத்திலேயோ இருந்து ப பல ஆண்டுகள் வெற்றிகரமாக நடத்த முடிந்தது காரணம் அடிப்படை கொள்கைகள் அவங்களுக்கு வேறுபாடே கிடையாது. இந்த அடிப்படை கொள்கைன்னு வர்றது வந்து பொருளாதார கொள்கை வந்து அடிப்படை கொள்கை, பொருளாதார கொள்கை. அதுக்கப்புறம் ரிலிஜன்கிறத பத்தி மேற்கு வங்கத்துல வந்து ரிலிஜன்கிறது ஒரு ஒரு மதமாக பார்க்கப்பட்டதை விட ஒரு சமுதாய விழாவாகத்தான் அஹ், பூஜாக்கள்லாம் அங்க பார்க்கப்பட்டது. அந்த சமுதாய விழாக்கள் எல்லாருமே பங்கெடுத்துக்குவாங்க. இந்த இது மாதிரி இந்த ரஷ்யா கூட இருந்த இவங்க உஸ்பெகிஸ்தான், அஹ், அசார்பைசான், அஹ், கசகஸ்தான் இந்த மாதிரி நாட்டில் உள்ளவங்க முஸ்லிம்ஸ் தான். ஆனா அவங்கள if you can put a word, ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் யூஸ் பண்ண முடியும்னா they are soft முஸ்லிம்ஸ்னு சொல்லலாம். அதாவது இந்த அவங்ககிட்ட வந்து ஒரு தீவிரவாதம் ஒரு பயங்கரவாதம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அப்ப இதுல வந்து கட்சிகள் எதெல்லாம் வந்து லெஃப்ட் ஃப்ரண்ட்ல சேர்ந்தாங்களோ மேற்கு வங்கத்துல, அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரியான தீவிரவாதமும் பயங்கரவாதமும் மதத்தை பத்தி கிடையாது. மதத்தின் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அஹ், கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லிச்சுன்னா அஹ், மதத்தை நாங்க ஒரு பெரிய விஷயமா ஒரு இஷ்யூவா வந்து பயன்படுத்த போறதில்லை அப்படிங்கிறதுல ஆர்எஸ்பியும் ஃபார்வர்ட் பிளாக்கும் தெளிவா இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு இடையில வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைவது பாசிபிளா இருந்தது. ஆனா இங்க அப்படி இல்லை. இப்ப திருமாவளவனுடைய அஹ், பல கொள்கைகள் வந்து வரவேற்க தகுந்த கொள்கை, அறிந்தவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரூத்லெஸ்ஸான சில நடவடிக்கைகளை எடுத்தாலொழிய இந்த ஆணவ கொலைகள் இதெல்லாம் முடிவுறாது அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறது வந்து சரியான ஒரு நிலைப்பாடு. ஆனா இன்னைக்கு உள்ள சூழ்நிலை எப்படிப்பட்ட ரூத்லெஸ் ஆக்ஷன் எடுக்கணுங்கிறத பற்றி திமுகவுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் காங்கிரசுக்கும் திருமாவளவனுக்கும் வேறு வேறுபட்ட ஒப்பீனியன் கருத்துக்கள் இருக்கலாம். அப்போ ஒரு அரசுல இருக்கும்போது இவங்களை நாளைக்கு கேள்வி கேட்பாங்க, நீ அவ்வளவுலாம் பேசுன இன்னைக்கு ஏன் நீ அதை வந்து சைன் பண்ண முடியல கேள்வி கேட்பாங்க. அதைத்தான் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது. நாங்க என்னென்னலாம் விரும்புறோமோ அதை வந்து நாங்க வந்து கூட்டணி கட்சியா இருந்து வெளியில இருந்து வலியுறுத்துவோம். நாங்க உள்ள போயிட்டோம்னா மெஜாரிட்டி கட்சி ஏதாவது ஒண்ணு செய்யும் போது நாங்க வலியுறுத்தின அளவுக்கு நாங்க வந்து செயல்பாட்டுல இல்லைன்னு சொல்லி எங்களுடைய ஆதரவாளர்கள் எங்களை கேள்வி கேட்பாங்க. அந்த நிலைமைக்கு நாங்க உள்ளாக்கிட மாட்டோம். ஒண்ணு அப்சல்யூட் பவர், முழு மெஜாரிட்டி எங்களுக்கு வரட்டும். அண்ணா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது, வந்த உடனே தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் பண்ணாரு. வந்த உடனே சீர்திருத்த கல்யாணங்கள் சட்டபூர்வமான திருமணங்கள் தான் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்தார். எதெல்லாம் உடனடியா செய்யணும்னு நினைச்சாரோ அதை உடனடியா கொண்டு வந்தார். ஏன்? அவருக்கு அப்சல்யூட் மெஜாரிட்டி நூத்தி முப்பத்தெட்டு பேர் இருந்தாங்க, அதனால கொண்டு வர முடிஞ்சது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்படித்தான் சொல்றாங்க. இது அவங்களுடைய நிலைப்பாடு.
அதுக்கப்புறம் சார் அந்த மதுவிலக்கு தொடர்பாக இன்னும் நண்பர்களுடைய கமெண்ட்டும் நிறைய வருது, திரும்ப பேசலாம் சார். ஆடியோ சரியா இல்லாத நேரத்துல அதிகமாக உங்ககிட்ட இன்டராக்ட் பண்ண முடியல. ராகுலோட பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலினும் வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இன்னொரு அச்சுறுத்தல், நாக்கில சூடு போடணும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் ராகுல் காந்தி பேச்சுக்காக அவருடைய நாக்கில சூடு போடணும் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இந்த நாக்குல சூடு போடணும்னு சொன்னவர் வந்து கொஞ்சம் யோசிச்சாருன்னா தன் தலையில தானே சூடு போட்டுக்குவார், தப்பான ஒரு விஷயத்த பேசுறமேன்னு சொல்லி. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய இது வேணும்னே பண்ற கேம். ராகுல் வந்து ரிசர்வேஷன் போகணும்னு சொல்லல, ரிசர்வேஷன் தேவையில்லைங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அன்னைக்கு ரிசர்வேஷன் தேவையில்லை. ஆனா இன்னைக்கு ரிசர்வேஷன் தேவைங்கிற சூழ்நிலை இருக்கு, அதனால ரிசர்வேஷனை விட முடியாதுன்னு தான் சொன்னாரு. ஏ சொல்லு கேட்டவங்களுக்கும் தெரியும், இன்னைக்கு அதை எதிர்த்து பேசுறவங்களுக்கும் தெரியும் அவர் என்ன சொன்னாருன்னு. ஆனா வேணும்னே வந்து இந்த மாதிரி சொன்னாருன்னு ஒரு பொய் பிரச்சாரம். இதுக்கு ஈக்குவலண்டா சொல்றதுன்னா, சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லி உதயநிதி சொன்ன போது இந்துக்களை எல்லாம் கொலை செய்ய சொல்றாருன்னு சொல்லிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை அவிழ்த்து விட்டாங்க பாருங்க. அது மாதிரி தான் இது. ரொம்ப கீழ்த்த, இது அரசியல் இவ்வளவு கீழ்த்தரமா போயிருச்சு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்திற்குரியது. அடுத்து இந்த ஒன்றிய அரசு இவர் மேல ஏதாவது அவர் சார்ந்த கட்சி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா? எப்படி தெரிவிப்பாங்க? ஏன்னா தன் ஜாதி தெரியாதவன் மத்த ஜாதி பத்தி பேசுறானேன்னு ராகுல் காந்தியை பத்தி ஒருத்தர் சொன்னார்னா பிஜேபியில நன்றாக பதில் உரைத்திருக்கிறார்னு சொல்லி சந்தோஷமா ட்வீட் போட்டவர் தானே பிரதம மந்திரி. இதுதான் இவங்களுடைய அரசியல் ஒழுக்கம். இவங்ககிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? ஆனா உண்மையிலேயே சொல்றேங்க, ராகுல் காந்தியுடைய பாதுகாப்பை பலப்படுத்தணும். ஏன்னா யார் இது இவங்க சொல்றதுடைய உண்மைத்தன்மை இல்லாததை தெரியாம யாரோ பட்டியலத்தை சேர்ந்தவங்களோ பிற்படுத்தப்பட்ட சேர்ந்த ஒரு இளைஞன் ஒருத்தர் வந்து ஐயோ நம்மளை கெடுக்க பாக்குறாரா ராகுல் காந்தி அப்படின்னு தவறா புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது விபரீத முயற்சியில் ஈடுபட்டா, அதனால நிச்சயமா வந்து இந்த பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட வேண்டும். நம்முடைய முதல்வர் சொல்றது கரெக்டு தான், சந்தேகம் இல்லை.
நடவடிக்கையை அவங்க எடுப்பாங்களா மாட்டாங்களாங்கிறது இல்ல. ஏற்கனவே அவங்க குடும்பத்துல இரண்டு பேரை பலி கொடுத்திருக்கிறாங்க. அதனால பாதுகாப்பு, அவருக்கான பாதுகாப்பை அரசு உறுதி செய்யணும் அப்படின்னு முதலமைச்சருடைய கோரிக்கை ஏற்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் துணை முதல்வர் பதவியா அப்படின்னு நேற்று ஒரே பரபரப்பு சார், உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குறாங்கன்னு சொல்லி ஒரே ஊடகங்கள்ல எதிர்பார்ப்பும் பரபரப்புமாக இருந்தாங்க. அது முதலமைச்சருடைய ப்ரிராகேட்டிவ், தனி தனிப்பட்ட உரிமை, அதனால அவர் எப்ப முடிவு செய்யறாரோ அப்ப செய்வாரு அப்படின்ற மாதிரி உதயநிதியும் பதில் சொல்லிட்டாரு. மீண்டும் மீண்டும் அந்த சர்ச்சைகள் வந்து கொண்டு, சர்ச்சைகள் இல்லை, அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வருவதும் அது நடக்காமல் இருப்பதும் அப்படின்னு வர்றது வந்து இந்த புலி வருது கதையாக மாறிவிடுமோ அப்படிங்கிற மாதிரியும் சில சமயங்கள்ல தோணுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
பிளானிங் கமிஷன் ஒன்று வந்து ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்தார். ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசினா சரி, அது பார்லிமெண்ட்டை மீறின ஒரு செயல். அதாவது என்னென்னலாம் அலோகேஷன் வேணும் ஒரு நாட்டில், என்னென்ன பிளானுக்கெல்லாம் வேணும்னு தீர்மானிக்க வேண்டியது நாடாளுமன்றம். இது பிளானிங் கமிஷன் வந்து தீர்மானிக்கும். நே நேரு வந்து என்ன பண்ணுவாரு, தான் என்ன நினைக்கிறாரோ அதை தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்த மாட்டார். தன்னுடைய சகாக்கள், மத்திய அமைச்சரவையில் உள்ளவங்க, கட்சிக்காரங்க, இதெல்லாம் அவற்றை வேண்டுகோள் விடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை பண்ணிடுவாரு. ஸ்டாலின் முதிர்ச்சி அடைந்த ஒரு அரசியல் தலைவர், நேரு மாதிரி பண்றாருன்னு சொல்லி நினைக்கிறேன். துணை முதல்வராக உதயநிதி வர வேண்டும் சொல்லி அவர் விரும்புறாரு. தன் சுமைகள்ல சில சுமைகளை வந்து இவர் தாங்கிக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு.
அதுக்கு ஆயத்தமானவராக, அதற்கு தகுதி உள்ளவராக இருக்கிறாருங்கிறதை ஏற்கனவே உதயநிதி வந்து இந்த குறுகின காலத்தில் நிரூபிச்சிட்டார். அதுல சந்தேகமே கிடையாது. அரசியல் தலைவராக ஒரு செங்கலை வச்சு இவங்களை புரட்டி போட்டதாகட்டும் பிஜேபியை, அல்லது தன்னுடைய சமுதாய கொள்கை என்ன அப்படிங்கிறத பேசிட்டு அதுல உறுதியா நிற்கிறதாகட்டும், அடுத்து இந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும்போது எந்தெந்த அளவுக்கு விளையாட்டுத்துறையில தமிழகம் வந்து முன்ன முன்னால நிற்கணுங்கிறதுக்காக செயல் இருக்கிற செயல்பாடுகளாகட்டும், அவர் வந்து தன்னை வந்து நிரூபிச்சிருக்கிறாரு. இன்னும் பொறுப்புகள் கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளும் தகுதி படைத்தவர் நிரூபிச்சிருக்காரு அப்படிங்கிறது இப்ப வெளிப்படையா தெரியுது. அது ஸ்டாலினே அந்த முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏற்கனவே தொண்டர்கள் மத்தியில் அப்படிப்பட்ட விருப்பங்கள் இருக்கு அப்படிங்கிறது பிரதிபலிக்கப்படுகிறது. அதனால கடைசியில வந்து கட்சி தான் எனக்கு முக்கியம், கட்சியுடைய தொண்டர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இவர் வந்து உதயநிதி வந்து துணை முதல்வராக்கப்படுகிறார் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப இயல்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு உள்ள நிலைமையில வந்து உதயநிதி வந்து திரு கலைஞர் கருணாநிதி, திரு ஸ்டாலின் இவருடைய கொள்கைகளை முன்னெடுத்து செல்லும் திறம் படைத்தவர், அதில் நம்பிக்கை படைத்தவர் அப்படிங்கிற பொதுவான கருத்து உண்மையான கருத்தாக இருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். வேற ஏதாவது நீங்க சொல்லணும்னா நீங்க சொல்லி முடிச்சிருங்க சார். நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆடியோ பிரச்சனை இன்னும் சரியாச்சா சரியாகலையான்னு எனக்கு தெரியல.
ஆமா, இல்ல சரி ஆகல. அது உங்களுடைய ஆடியோ வந்து ரொம்ப எதிரொலிக்குது. சில சமயங்கள்ல பேசுறது தெளிவற்றதா இருக்குங்கிறது உண்மைதான். அதனால இன்னைக்கு இதோட முடிச்சிடலாம், நாளைக்கு வந்து பார்க்கலாம்.
Sir okay sir, ரொம்ப நன்றி சார்.
ஓகேங்க, வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.